அன்பு உறவுகள் ரொம்ப பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, ஐயா ஞாபக மறதி, நரம்பு பிரச்சனை இதெல்லாம் எங்களுக்கு இருக்குது, டென்ஷன் இப்படின்னும் இதுக்கு ஏதாவது ஒரு வழிபாடு சொல்லுங்க அப்படின்னு. முதல்ல மருத்துவர் ஆலோசனை, ஆலோசனைக்கு பிறகு செய்ய வேண்டிய வழிபாடு, உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலில் நவக்கிரகம் நவக்கிரகம் இருக்கும். அந்த நவக்கிரகத்தில் புத பகவான் இருப்பார். புத பகவானுக்கு புதன்கிழமை காலம்பரை இல்லை மாலை நேரம் கோவில் நட திறந்திருக்கும் போது பச்சை கலர் வஸ்திரம் ஒரு மீட்ரு, ரெண்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி தேங்காய் பழம் வெத்தலை பாக்கோட உடைச்சு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. ஒம்பது வாரம் பண்ணுங்க. மருத்துவர் கொடுத்த ஆலோசனை மருந்தும் வேலை செய்யும், இந்த வழிபாடும் நல்ல பலனை கொடுக்கும். இது சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. ஞாபக மறதி, நரம்பு பிரச்சனை தீரக்கூடிய.